வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருந்து பாத யாத்திரை சென்ற வண்ணம் உள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் திரு அவினன்குடியில் மேள வாத்தியங்கள் வாசித்து பக்தர்கள் கோவில் சன்னிதானத்தில் பக்தி பரவசத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். Sathyamithran செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்டம் பழனி செய்தியாளர் KS மணி. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு குமாரபாளையத்தில் JKKN ஓம் சரவணா அவர்கள் குமாரபாளையம் ராமர் திருக்கோவில் மண்டபத்தில் பூஜை அபிஷேகம் செய்தும் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக செய்தியை நேரடி ஒலிபரப்பு மூலம் பொதுமக்கள் நேரடியாக பார்க்கும்படி செய்து கொடுத்தார். மற்றும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றது. Sathyamithran செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என் வெங்கடேஷ். திருப்பூர் மாவட்டம் உடுமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அஇஅதிமுக திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் நியமனம். திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் PR Pandian அவர்களையும், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஏ திருமலைசுவாமி அவர்களையும், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவராகவும் KS Naveenkumar நியமனம் செய்ததற்காக முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் உடுமலை சட்டமன்ற உறுப்பினருமான உயர் திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் அவர்களை நேரில் சந்தித்து ஆசி பெற்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். உடன் நரிமுருகன், காணனி செல்வராஜ், மக்கள் சேவகன் மஜித் தாமோதரன், தமிழ்ச்செல்வன் மற்றும் கழகத்தினர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். Sathyamithran செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். விருதுநகரில் விருதுநகர் மாவட்ட தொழிற்சங்க கூட்டமைப்பு ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைவர் MA Murugan மற்றும் கௌரவ தலைவர் மாரிக்கனி ஆகியோர் முன்னிலையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் 10 தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் தொழிலாளர் நல வாரியத்தில் உள்ள குறைபாடுகள் சம்பந்தமாக போராட்டம் நடத்துவது என்று ஒவ்வொரு தொழிற்சங்கத்திற்கும் அறிவுறுத்தல் செய்யப்பட்டது. விரைவில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது சம்பந்தமான முடிவுகள் கொண்டு வரப்பட்டது. கூட்டத்தில் தலைமை மருத்துவர் காளிராஜ் மற்றும் மருத்துவர்களும் கலந்து கொண்டனர். Sathyamithran செய்திகளுக்காக மாரியப்பன். தென்காசி மாவட்டம் ஏழைகளின் இன்ப சுற்றுலா தலமான குற்றாலத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோ ஓட்டும் தொழிலை நம்பி ஜீவனம் நடத்தி வருகின்றனர்.
ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் கார்த்திகை, மார்கழி 5 மாதங்களுக்கு மட்டும்தான் ஐயப்ப பக்தர்களும் சுற்றுலா பயணிகள் குற்றாலத்திற்கு வருவது வழக்கம். இந்த காலங்களில் மட்டும்தான் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கும். சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவாக இருக்கும் சமயத்தில் அன்றாடம் ஆட்டோ ஓட்டுவது சிரமமாக இருக்கும். இப்படி குற்றாலம் சுற்றுலா தலத்தை நம்பி சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருந்து வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளியூர் RTO முகவரி உள்ள குற்ற பின்னணி கொண்ட வெளியூரை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோக்களை லீஸுக்கு எடுத்து வந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, புகையிலை ஆகியவற்றை கடத்துவது, குடிபோதையில் ஆட்டோவை இயக்குவது, போக்குவரத்து விதிமுறை மீறி இன்சூரன்ஸ் இல்லாமல் ஓட்டுவது, அதிவேகமாக சென்று விபத்து ஏற்படுத்துவது வழக்கமாக இருந்தது. இது சில செய்தி நாளிதழ்களில் குற்றாலம் பகுதி ஆட்டோ குட்கா புகையிலை லோடு பிடிபட்டது என பத்திரிகையில் செய்திகள் வெளிவந்தது. அப்போது வெளியூரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் எங்கேயோ இருந்து ஆட்டோவை குற்றாலத்திற்கு கொண்டு வந்து ஓட்டிவிட்டு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்தும் நிலையில் செய்தித்தாள்களில் குற்றாலம் ஆட்டோ என்று வருவது மிகுந்த மன வருத்தம் ஏற்படுத்துகிறது என குற்றாலம் ஐந்தருவி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்க தலைவர் தீர்மானம் நிறைவேற்றி தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தலின்படி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மற்றும் கண்காணிப்பாளர் குற்றாலம் காவல்துறை ஆய்வாளர் ஆகியோர் ஆட்டோ ஓட்டுநரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு ஏற்படுத்தினர். பின்பு இந்த பிரச்சனை ஒரு மாதம் கழித்து காவல்துறை அதிகாரிகள் உத்தரவை மீறி குற்ற பின்னணி உள்ளவர்கள் ஒரு சிலர் ஆட்டோ ஓட்டுநர்கள் கூட்டம் போட்டு காவல்துறை உத்தரவை மீறி ஆட்டோ ஓட்டுவதை காவல்துறையை சேர்ந்த ஒரு சிலர் மூலம் வாய்ப்பு ஏற்படுவதாக மனு அளித்தனர். பின்னர் கோட்டாட்சியர் முன்பு சமாதான கூட்டம் நடைபெற்றது. வட்டாட்சியர் உத்தரவுப்படி 5 கோரிக்கைகள் அடங்கிய பேப்பரில் ஆட்டோ ஓட்டுநர் சங்க தலைவர்கள் கையொப்பமிட்டனர். அதன்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் தற்போது வரை ஆட்டோ இயக்கப்படும் சூழலில் நேற்று குற்ற பின்னணி கொண்ட நபர் ஒருவர் குற்றாலத்தில் ஆட்டோவை தற்போது யார் அனுமதியும் பெறாமல் இயக்கியுள்ளார். இதனால் உள்ளூர் சங்கத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் உடனடியாக குற்றாலம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் காசி விஸ்வநாதன் அவர்கள், ஆட்டோ ஓட்டுநர் சங்க தலைவர் நாராயணன், கிருஷ்ணன், பரமசிவம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தியதில் கடந்த 3 மாதமாக மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், கோட்டாட்சியர் விதிமுறைப்படி ஆட்டோ ஓட்டுகிறோம், பிரச்சனையை தூண்டும் விதமாக மீண்டும் ஆட்டோவை இயக்க வந்த செல்வம் என்ற ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். SATHYAMITHRAN செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன். சித்தர்கள் முனிவர்கள் வழிபட்ட ஸ்ரீ தோரணமலை முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா வருகின்ற 25/1/2024 வியாழக்கிழமை அன்று சிறப்பான வகையில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, முருகன் அருள் பெறுக.
சித்தர்கள் முனிவர்கள் வழிபட்ட ஸ்ரீ தோரணமலை முருகனின் தைப்பூசத் திருவிழா காண 50 ஆண்டுகள் காலம் தாண்டி இறைப்பணி செய்த பரம்பரை அறங்காவலர் கே. ஆதிநாராயணன் குடும்பத்தார் சார்பில் அன்போடு அழைக்கிறோம்.